நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. என் தம்பி படத்துடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு டைரக்டர், ஏங்க என் கதையை என்கிட்ட கேட்காம படமாக எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த படத்துடைய ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு தம்பின்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, படத்தோட ஷூட்டிங் அப்போ சிவாஜி சாருக்கு காலில் அடியும் பயங்கரமாக பட்டுருது. இவ்வளோ பிரச்சனை இந்த படத்துக்கு வந்திருக்கு. இதை தாண்டி இந்த படம் எப்படி வெளி வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏசி திருலோகச்சந்தர். இந்த படத்தை தயாரித்தவர் கே பாலாஜி. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து சரோஜாதேவி, பாலாஜி, மேஜர் சுந்தர்ராஜன், நாகேஷ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் MS Viswanathan. இந்த படம் 7 ஜூன் 1968 வெளிவந்திருக்கு.
முத்துநகையே உன்னை நான் அறிவேன்.
ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தோட தயாரிப்பாளர் தம்பின்ற பேரில் இந்த படத்தை எடுக்க சொன்னதுக்கான காரணம் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த படத்துடைய தயாரிப்பாளர் இருக்காருல்ல நம்ம கே பாலாஜி, இவர் இந்த படத்துக்கு முன்னாடி தங்கை அப்படின்ற ஒரு படத்தை சிவாச்சாரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அந்த படம் வந்து அண்ணன் தங்கையை வச்சு எடுத்ததுனால அதுக்கு தங்கைன்னு பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வெளியாகி பயங்கரமாக ஹிட்டும் ஆகிடுச்சு. இந்த விஷயத்தை நோட் பண்ண கே பாலாஜி இந்த படத்தோட கதையும் அண்ணன் தம்பியை வச்சு இருக்கிறதுனால தம்பின்னு பேர் வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்காரு.
தம்பி
பட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வெளிவரும் போது என் தம்பி அப்படின்னு டைட்டில் போட்டு தான் வெளிவந்துச்சு.
தம்பி.
என் தம்பி.
ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல, இவங்க எதுக்காக இந்த நேமை மாற்றிருக்காங்க அப்படின்றத நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ தங்கை படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிவாஜி சாருக்கு காலில் அடிபட்டுருச்சு. அதை பற்றி பார்க்கலாம். தங்கை படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் சீன் ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட 20 பேர்லேருந்து 40 பேரை சிவாஜி சார் தனியால் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த சீனை கண்டினியூஸாக நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா சிவாஜி சார் தொங்கு விளக்கு மேலே ஏறி சண்டை போடுவார். இந்த சீனில் டூப் ஆர்டிஸ்ட் பரமசிவத்தை வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கே பாலாஜி முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் சிவாஜி சார் நானே அந்த சீனில் நேரடியாக நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய டைம் பாலாஜி எடுத்து சொல்லியும் சிவாஜி சார் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சீன் ஷூட் பண்ணுறாங்க. சிவாஜி சார் 2-3 டைம் விளக்கில் தொங்குறாரு. இதை பார்த்த பாலாஜி கடவுள்கிட்ட எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த சீன் எடுத்து முடிக்கிறாங்க. பாலாஜியோட வேண்டுதல் காரணமாக சிவாஜி சாருக்கு எதுவுமே ஆகலைனாலும் விளக்கிலிருந்து கீழே இறங்கும் போது காலில் அடிபட்டுருது. அதுக்கப்புறம் சிவாஜி சார் 4 months எந்த ஷூட்டிங்க்கும் எந்த பொது நிகழ்ச்சிகளுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய பர்சனல் டாக்டர் பாலகிருஷ்ணன் சொல்லிடுறாரு. இப்போ திரும்பவும் நம்ம என் தம்பி படத்துக்கே வருவோம். இந்த தம்பின்ற படம் என் தம்பின்னு டைட்டில் மாறுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் தான். எதுக்காக இவர் காரணம்னா, இவர் முன்னாடியே தம்பின்ற நேம்ல ஒரு நாடகம் சிவாஜி சாரை வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. நாளடைவில் அவர் சினிமாவுக்குள்ள வந்து ஒரு இயக்குனராக மாறின உடனே இந்த தம்பின்ற நாடகத்தை அதே சிவாஜி சாரை வச்சு ஒரு படமாக எடுக்கலாம்னு ஆசைப்பட்டிருக்காரு. இதை பற்றி சிவாஜி சார்கிட்ட பேசும்போது அந்த டைமில் அமரதீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தில் பிஸியாக இருந்ததுனால அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த தம்பி படத்தில் சிவாஜி சார் கமிட் ஆன உடனேயே இந்த செய்தி KS கோபாலகிருஷ்ணனுக்கு தெரிய வருது. இப்போ இந்த செயலை வேற யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸுன்னு கோபாலகிருஷ்ணன் அலைஞ்சிருப்பாரு. ஆனால் சிவாஜி சார்ன்றதுனால ஷூட்டிங்கில் நேரில் போய் பேசுகிறாரு. ஆனால் சிவாஜி சார் அதுக்கு இந்த படத்தோட ஸ்டோரி வந்து உன்னோட ட்ராமா ஸ்டோரியை விட கொஞ்சம் மாறுபட்டது அப்படின்னும், இது ஒரு தெலுங்கு படத்துடைய தமிழ் டப்பிங் அப்படின்னும் சொல்கிறாரு. ஆனால் இதை கேட்ட கோபாலகிருஷ்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த தெலுங்கு படத்துக்கே 10,000 ரூபாய்க்கு கதையை கொடுத்தது நான் தான், அந்த கதையை உங்களை வச்சு படமாக எடுக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருந்ததுனால சிவாஜி சார் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஏசி திருலோகச்சந்தரையும் பாலாஜியையும் கோபாலகிருஷ்ணன்ட்ட போய் மனசு விட்டு பேச சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களும் எப்படியோ சம்மதிக்க வச்சிடுறாங்க. ஆனால் கோபாலகிருஷ்ணன் ஒரு ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீனை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் படத்தோட டைட்டிலை வந்து என் தம்பின்னு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதைக்கு ஓகே சொன்ன கோபாலகிருஷ்ணன் பாலாஜிட்ட இருந்து எந்த பணமும் வாங்கவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தட்டட்டும் கைதட்டும் சாங் இருக்குல்ல, அந்த சாங்கை வந்து கோபாலகிருஷ்ணன் எப்படி யோசிச்சு வச்சிருந்தாரோ அதே மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக என் தம்பி படம் வெளியாகி பயங்கரமான வெற்றி அடையுது.
நம்மெல்லாம் ஒரு படத்தை ரொம்ப சாதாரணமாக பார்க்குறோம். ஆனால் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு படத்தோட தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர் இவங்க எல்லாரும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஷூட்டிங்கில் நடந்த சில மூமெண்ட்ஸ் பற்றி அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதையும் வெயிட் பண்ணி கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.